அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். அந்தியகால அபிஷேகம் சகல ஜடத்தின் மேலும் கொய்த்துகால சമയമല്ലോ ആത്മാവിൽ നിറയ്ക്കണമേ. അന്ത്യകാല അഭിഷേകം സകല ജഡത്തിന്മേലും കൊയ്ത്തുകാല സമയമല്ലോ ആത്മാവിൽ നിറയ്ക്കണമേ. തീ പോലെ ഇറങ്ങണമേ, അഗ്നിനാവായി പതിയണമേ, കൊടുങ്കാറ്റായി വീശേണമേ, ആത്മനദിയായി ഒഴുകണമേ. തീ പോലെ ഇറങ്ങണമേ, അഗ്നിനാവായി പതിയണമേ, കൊടുങ്കാറ്റായി വീശേണമേ, ആത്മനദിയായി ഒഴുകണമേ. അസ്ഥിയുടെ താഴ്വരയിൽ ഒരു സൈന്യത്തെ ഞാൻ കാണുന്നു, അധികാരം പകരണമേ, ആ ആത്മാവിൽ പ്രവചിച്ചിടാ. അഗ്നിയുടെ താഴ്വരയിൽ ഒരു സൈന്യത്തെ ഞാൻ കാണുന്നു, അധികാരം പകരണമേ, ഇനി ആത്മാവിൽ പ്രവചിച്ചിടാ. തീ പോലെ ഇറങ്ങണമേ, അഗ്നിനാവായി പതിയണമേ, കൊടുങ്കാറ്റായി വീശേണമേ, ആത്മനദിയായി ഒഴുകണമേ. തീ പോലെ ഇറങ്ങണമേ, അഗ്നിനാവായി പതിയണമേ, കൊടുങ്കാറ്റായി വീശേണമേ, ആത്മനദിയായി ഒഴുകണമേ. തീ പോലെ ഇറങ്ങണമേ, അഗ്നിനാവായി പതിയണമേ, കൊടുങ്കാറ്റായി വീശേണമേ, ആത്മനദിയായി ഒഴുകേണമേ.
நல்ல பிதாவே, உங்கள் அக்கினி அபிஷேகத்தை எங்களுக்கு தந்து இந்த நாளில் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் தியானிப்பதற்கு 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை படிக்கிறேன். அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில், இதோ அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்து எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறி போனான். வாசித்த வசனத்தை நம்ம வாசிக்கும்போது எலியா தீர்க்கதரிசி அக்கினி ரதத்தில் அக்கினி குதிரைகளோடு கூட அவன் சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறிப்போனான் என்று இங்கே நம்ம படிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த எலியாவை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, இந்த எலியா ஒரு பாடுள்ள, நம்மை போல பாடுள்ள ஒரு சாதாரண மனுஷனாக காணப்பட்டான். அவன் வாழ்க்கையில் ஏராளம் பாடுகளும் துன்பங்களும் இருந்தது. ஆனால் தேவனோடு கூட உள்ள உறவில் தேவனோடு கூட மிகவும் நெருக்கமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்தான். அந்த நெருக்கமான வாழ்க்கை எலியாவை கொண்டு தேவனுக்காக அரும் பெரும் காரியங்களை செய்வதற்கு அவனை பயன்படுத்தியது. தேவனோடு கூட நெருக்கமான உறவில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் நிச்சயமாக தேவனுக்காக அரும்பெரும் காரியங்களை செய்வான். நீங்கள் வேத புஸ்தகத்தில் 1 ராஜாக்களின் புஸ்தகத்தில் 17, 18 அதிகாரங்களையெல்லாம் படித்து பாருங்கள். அங்கே அந்த எலியாவை குறித்த சம்பவங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அவன் சொல்லுகிறான், ஆகாபு ராஜாவுக்கு முன்பாக போய் நின்று கொண்டு, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் சொல்லுகிறேன், நான் சொல்லாமல் தேசத்திலே மழையாகிலும் பனியாகிலும் பெய்வதில்லை என்று சொன்னான். அவன் சொன்னபடியே 3 வருடமும் 6 மாதமும் தேசத்திலே மழையாகிலும் பனியாகிலும் பெய்யாமல் பெரிய பஞ்சம் உண்டாயிற்று. ஒரு மனுஷனுடைய வார்த்தை, அவன் தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஒரு மனுஷனாக இருந்ததுனால அவன் தேவனுடைய நாமத்தை கொண்டு சொன்ன காரியங்கள் எல்லாம் அப்படியே நடந்து நிறைவேறியது. இந்த எலியா வானத்திலிருந்து ஜெபம் பண்ணி அக்கினியை இறங்க பண்ணி கர்த்தர் தெய்வம் என்று அன்றைக்கு இருந்த தேவ ஜனத்துக்கு நிரூபித்தான். தேவ ஜனங்கள் பாகால் என்கிற அந்நிய கடவுளை நம்பி போனார்கள். அவர்களை தெய்வத்தின் பக்கத்தின் திருப்புவதற்காக இந்த எலியா வானத்திலிருந்து அக்கினியை வர பண்ணி கர்த்தர் தான் தெய்வம் என்பதை நிரூபித்தான். ஜனங்கள் கர்த்தரே தேவன் என்று ஆர்ப்பரித்தார்கள். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த எலியாவின் மேல் ஒரு அபிஷேகம் இருந்தது. அது ஒரு அக்கினி அபிஷேகமாக இருந்ததுனால அவனுடைய கடைசி முடிவில் அவன் அக்கினியின் வழியாகவே தேவனுடைய ராஜ்யத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். உங்கள் வாழ்க்கை தேவனுக்கென்று ஒரு அக்கினியை போன்ற ஒரு பிரகாசிக்கிற விளக்காக இருக்க வேண்டும். நீங்கள் சுவிசேஷங்களிலே, குறிப்பாக லூக்கா சுவிசேஷத்திலே நீங்கள் படிப்பீர்கள் என்றால் அங்கே யோவான் ஸ்நானகனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் தேவனுக்காக பிரகாசித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் அக்கினியாய் பிரகாசித்தான் தேவனுக்காக. என்னை கவனிக்கிற நீங்களும் நானும் தேவனுக்காக அக்கினியாய் பிரகாசிக்கணும். அப்படி பிரகாசிப்பதற்கு தேவன் நமக்கு அபிஷேகத்தை தந்திருக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கை 2ஆம் அதிகாரத்தில் படிக்கும்போது அந்த அபிஷேகம் முதல் முதல் மேல் வீட்டறையில் ஊற்றப்பட்டது. அவர்கள் எல்லாரும் அக்கினி மயமான நாவுகளைப் போல பிரிந்திருக்கிற நாவுகளை கண்டு அவர்கள் வாயிலே அந்நிய பாஷையினால் தேவனை துதித்தார்கள். என்னை கேட்கிற நீங்களும் நானும் இந்த உலகத்தில் தேவனுக்காக பிரகாசிக்கணும், விளக்காக பிரகாசிக்கணும், அநேகருக்கு பலன் கொடுக்கிற வாழ்க்கை வாழணும். நீங்கள் எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க? யாருக்கும் பிரயோஜனம் இல்லையா? பெற்றோருக்கு பிரயோஜனம் இல்லாமல் வாழ்கிற பிள்ளைகளா? கணவனுக்கு உண்மையாக இல்லாத மனைவியா? சபைக்கு உண்மை இல்லாத ஒரு விசுவாசியா? ஊழியக்காரங்களையும் சபையாரை ஏமாற்றி ஒரு மாய்மாலமான பொய் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கி அக்கினி ஜுவாலையாக நீங்கள் மாறணும்னா எலியாவை போல தேவனுடைய அபிஷேகத்தில் நிரம்பி வாழ்ந்தால் அந்த அக்கினி மயமான ரதங்களிலேயும் அவர் சுழல் காற்றில் எடுத்துக்கொண்டது போல நீங்களும் ஆண்டவரோடு கூட அவருடைய ராஜ்யத்தில் நித்திய காலமாக போவதற்கு ஒரு மகிமையான உயர்த்தெழுதலை நீங்கள் அனுபவிப்பீங்க. இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை இருள் அடைஞ்சு அந்தகாரமாகி இந்த பூமியில் கடைசியில் பாதாளத்தில் இருளும் பற்கடிப்பும் அழுகையும் பற்கடிப்பும் உள்ள பாதாளத்தில் போய் வேதனை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். எனவே இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். எலியாவை போல ஆசீர்வதிப்பார். பிதாவே, நீங்கள் அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.